வரலாறு. வைத்தீஸ்வரன் கோயில் தமிழ்நாட்டின் தென்காசி மாவட்டத்தில் உள்ள நல்லூரின் அழடிப்பட்டியில் அமைந்துள்ளது. இக்கோயில் வைத்தீஸ்வரன் சுவாமி மற்றும் யோகம்பிகை தேவியை வழிபடும் ஒரு இந்து கோயில். வைத்தீஸ்வரன் கோயிலில் உள்ள தெய்வம் சிவன் வைத்தியநாதர் அல்லது வைத்தீஸ்வரன், யோகம்பிகை தேவி. வைத்தீஸ்வரன் கோயிலின் சிறப்புகள். வைத்தீஸ்வரன் என்பது வைத்யா, டாக்டர் மற்றும் ஈஸ்வர, கடவுள் மாஸ்டர் என்பதிலிருந்து தமிழ் வழித்தோன்றல் ஆகும். வைத்தீஸ்வரனிடம் பிரார்த்தனை செய்தால் நோய்கள் குணமாகும் என்று நம்பப்படுகிறது. மூலஸ்தான தெய்வம் ஸ்ரீ வைத்தியநாதன். மேற்கு நோக்கியவாறு கிழக்குப் பக்கம் பொது. இந்த கோவிலில் வழிபடுவது அனைத்து நோய்களையும் குணப்படுத்தி நல்ல ஆரோக்கியத்தை அளிக்கும் என்று பக்தர்கள் உறுதியாக நம்புகிறார்கள். வைத்திய லிங்க சுவாமியின் தெய்வீக சக்தி பக்தர்களுக்கு ஆறுதலையும் ஆன்மீக சிகிச்சையையும் அளிப்பதாக கூறப்படுகிறது. முக்கிய திருவிழாக்கள்: ஆவணி திருவிழா, சித்திரை திருவிழா, சூரசம்ஹாரம், நவராத்திரி, மகா சிவராமன், திருக்கார்த்திகை. நேரங்கள்: காலை 6 மணி முதல் 11 மணி வரை மற்றும் மாலை 4:00 மணி முதல் இரவு 8:30 மணி வரை.